Hi friends, welcome back to my channel. வழமையை போல் இன்னும் ஒரு லீவு நாளில் நடக்கிற ஒரு vlog video தான். இன்றைக்கி சரியாக டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 6 மணி ஆகுது ஈவினிங். பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லி. சவுதி அரேபியாவில் இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது நைட் இருட்டுறதுக்கு. அதே போல் காலையில் சீக்கிரமாகவே என்னென்னு சொல்லி கேட்டால் விடிஞ்சிடும். நான் நேரத்தோடய வெளிக்கிட்டுட்டேன். ஆனாலும் வெளியே வரும்போது தான் பார்த்தேன் நம்ம இதில் மைக்கில் வந்து சார்ஜ் இல்லை. அதனால் அது ஒரு 10 மினிட் மாதிரி சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதாவது நல்ல ஒரு சம்பவம் தான். இப்போ நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி வந்து மைக்கில் வந்து சார்ஜ் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு போகிறேன். இடையிலேயே மற்ற மைக் வந்து ஆஃப் ஆகிட்டு இப்போது 2 மைக் இருக்கிறதுனால மற்ற மைக்கில் யூஸ் பண்ணி தான் இப்போ பேசிட்டு போகிறேன். ஒரு 2-3 மினிட் பேசின வீடியோ ரெக்கார்டிங் ஆடியோ வந்து அதில் ஒன்றுமே இல்லை. ஸோ பரவாயில்ல, ஏதோ நம்ம கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால தான் மைக்கை வந்து சார்ஜ் போட மறந்துட்டோம். ஸோ இனி வரும் நாட்களில் வந்து கண்டிப்பாக மைக்கை சார்ஜ் போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வேலை நாம் என்ன பார்க்குறது, வழமையாக மாதிரி தான் நெஸ்டோவுக்கு போகிறோம். போயிட்டு ஒரு டீயை வாங்கி குடிக்கிறோம். என்ன கேட்டால் காலையில் பகலில் எதுவுமே சாப்பிடலை. அதனால் நம்முடைய ஃபஸ்ட்டு சாப்பாடாக வந்து டீயாக தான் இருக்க போகுது. இன்றைக்கி கிளைமேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த வெக்க சூடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பகல் நேரத்தில் எப்படி இருந்துன்னு தெரியல. இந்த பகலில் நான் தூங்கிட்டேன். ஒரு நகை இருக்குது, ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி வாங்கின நகை இருக்குது. அந்த நகையை வந்து நம்ம செல் பண்ண போக வேண்டியிருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 10-15 மினிட் தூரம். ஏற்கனவே நான் அந்த நகைக்கடையில் போயிட்டு ஒரு vlog போட்டிருந்தேன். அந்த நகைக்கடை இல்லாட்டி வேறு பக்கத்தில் இருக்க நகைக்கடையில் எதில் நமக்கு ஜாஸ்தி ப்ரைஸில் கிடைக்குதோ அந்த கடையில் போய் செல் பண்ண வேண்டியதுதான். இந்த மைக்கும் வந்து எப்போ ஆஃபாக போகுதுன்னு தெரியல. என்ன கேட்டால் எந்த அளவுக்கு சார்ஜ் இருக்குன்னு நமக்கு டிஸ்பிளே ஆகுதில்லை.